வீட்டில் அம்மா இருக்கும்போது பொண்டாட்டி பேச்சு கேட்டால் பொண்டாட்டி தாசன்னு சொல்கிறீங்க. சரி, பொண்டாட்டி இருக்கும்போது அம்மா பேச்சு கேட்டால் அம்மா பிள்ளைன்னு சொல்கிறீங்க. சரி, உங்கள் ரெண்டு பேர் பேச்சு கேட்க வேணாம், நம்மளாம் சுயமாக ஒரு முடிவு எடுக்கலாம்னு சொல்லி யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தோன்னா சுயநலவாதி, யாரை பற்றி யோசிக்கிறதில்லன்னு சொல்லி சொல்கிறீங்க. சரி, யார் உங்கள் பிரச்சனையே வேணாம், நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போனோன்னா வேலையை கட்டிகிட்டே அழு, உனக்கு எதுக்கு கல்யாணம் காட்சின்னு சொல்லி கேட்குறீங்க. சரி, நீ வேலைக்கு போகணும்னு சொல்லி பொண்டாட்டி வேலைக்கு அனுப்பிச்சோன்னா இவர் பொண்டாட்டி வேலைக்கு அனுப்புகிறான், கையால் ஆகாதவன் வீணா போனவன் சொல்லி சொல்கிறீங்க. சரி, நீ வேலைக்கு போனால் வீட்டில் இரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்ன சொல்றீங்க? கொடுமைக்காரன், பொண்டாட்டி விருப்பப்படி இருக்க விட மாட்டேங்கிறேன், அவன் ஆசைப்படி போக விட மாட்டேங்கிறேன், வர விட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி பேசுறீங்க. சரி, ஓகே, உங்க என்னமோ பண்ணுங்கப்பா சொல்லிட்டு நம்ம பிள்ளையை போய் கொஞ்சணும்னா பிள்ளையை கொஞ்சாத, குஞ்சையை கெடுத்துறாத, உன்னைய மாதிரி அவனை ஆக்கிறாதுன்னு சொல்லி சொல்றீங்க. சரி, கொஞ்சம் தள்ளி இருப்பான்னு சொல்லி இருந்தேன்னா அப்படியே தள்ளி போயிரு, உனக்கு எதுக்கு குழந்தை குட்டின்னு சொல்லி கேட்குறீங்க. சரி, என்னடா பண்றேன்னு சொல்லி வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்னா நீ காசு இருக்குன்னு சொல்லி ஆடுறான், உனக்கு இதெல்லாம் யார் வாங்கிட்டு வர சொன்னா, கையில காசு இருக்குன்னு ஆடுறேன், காசை கறியாக்குறேன்னு சொல்லி பேசுறீங்க. சரி, எதுவுமே வாங்கிட்டு வராம வந்தோம்னா கஞ்ச பைய எதுவுமே வாங்கிட்டு வந்து தர மாட்டேங்கிறேன், செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லி சொல்லி சொல்றீங்க. இந்த உலகத்துல ஆம்பளைய பிறந்துட்டு இந்த ஆம்பளைய படுற பாடு இருக்கே, ஐயய்யய்யய்ய மட்டும் பேசிவிட்டு கடைசியா ஒன்று சொல்லுவீங்க, உனக்கு என்னப்பா ஆம்பளை ஜாலியா இருக்குன்னு வைங்க. எல்லாம் எங்க தலையெழுத்து.